வணக்கம், இது உங்க Tamil Trends. இந்தியாவில் பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு வாடகை மனைவிகளாக மாறும் இளம் பெண்கள், பகீர் தகவல்கள். இந்தியாவில் வாடகை தாய் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வாடகை மனைவி என்கிற முறை இந்தியாவில் நடைமுறையில் இருப்பதாக வெளியாகியுள்ள தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாய்லாந்து நாட்டில் சமீப காலமாக வாடகை மனைவி கலாச்சாரம் அதிகரித்து வருகிறது. அங்கு சுற்றுலா வருபவர்களுக்கு இளம் பெண்கள் வாடகை மனைவிகளாக மாறுகிறார்கள். ஆனால் இத்தகைய நடைமுறை பல ஆண்டுகளாக இந்தியாவில் நடைமுறையில் இருப்பதாக அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இத்தகைய கொடூரம் நடப்பது மத்திய பிரதேசம் மாநிலத்தில்தான். அந்த மாநிலத்தில் உள்ள சிவபுரி மாவட்டத்தின் கிராமங்களில் இந்த விசித்திரமான நடைமுறை பல ஆண்டுகளாக நடந்து வருகிறது. தாதிச்சா பிரதா என்று அழைக்கப்படும் இந்த முறையில் பெண்கள் ஒரு மாதம் முதல் ஒரு வருடம் வரை ஆண்களுக்கு மனைவிகளாக வாடகைக்கு விடப்படுகிறார்கள். தாதிச்சா பிரதா என்பது வருடத்திற்கு ஒரு முறை தங்கள் குடும்பத்தில் உள்ள இளம் பெண்கள் மனைவிகளை சந்தையில் வாடகைக்கு விடும் நடைமுறை. பல தசாப்தங்களாக தொடரும் இந்த நடைமுறையில் திருமணத்திற்கு பெண்கள் கிடைக்காத கிராமத்தின் பணக்கார ஆண்கள் வாடகை மனைவிகளை ஏலம் எடுக்கிறார்கள். கன்னித்தன்மை, உடல் தோற்றம் மற்றும் வயது போன்ற அளவுகோல்களின் அடிப்படையில் ஏலம் எடுக்கப்படுகிறது. ஏலச்சந்தையில் எட்டு முதல் பதினைந்து வயதுக்கு உட்பட்ட கன்னி பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதாக லீகல் சர்வீஸ் இந்தியா அறிக்கை கூறுகிறது. இதற்காக பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை அந்த பெண்களுக்கு பணம் தரப்படுகிறது. சில நேரங்களில் அழகான கன்னி பெண்கள் என்றால் இரண்டு லட்சம் ரூபாய் வரை ஏலம் எடுக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் அந்த அறிக்கை கூறுகிறது. ஏலம் விடும் பெண்களுக்கு ஏலத்தில் எடுக்கும் ஆண்களுக்கும் இடையே பத்தில் தொடங்கி நூறு ரூபாய் வரையிலான பத்திரத்தில் ஒப்பந்தம் போடப்படுகிறது. ஒப்பந்த காலத்தின் முடிவில் பெண்கள் ஒப்பந்தத்தை புதுப்பித்துக் கொள்ளவும் முடியுமா? பாலின விகிதங்கள், வறுமை, வரதட்சணை கொடுமை ஆகியவற்றால் வாடகை மனைவி நடைமுறை பின்பற்றப்படுவதாக சொல்லப்பட்டாலும் இந்த கொடூர நடைமுறையால் பெண்கள் பாலியல் ரீதியாக சுரண்டப்படுகின்றார்கள் என்கிற அச்சமூட்டும் உண்மையும் வெளிப்பட்டுள்ளது. பதினான்கு வயதில் எண்பதாயிரம் ரூபாய்க்கு வாடகை மனைவியாக ஏலம் விடப்பட்ட சிறுமி தனது துணையாலும் அவரது குடும்பத்தில் உள்ள ஆண்களாலும் பாலியல் தொல்லைக்கு ஆளானதாக தெரிவித்துள்ளனர். இதே போன்று பல பெண்கள் இந்த வாடகை மனைவி கலாச்சாரத்தால் ஏற்பட்ட துன்பங்களை பகிர்ந்துள்ளனர். இக்கலாச்சாரம் குறித்து மத்திய பிரதேச காவல்துறைக்கு தெரிந்திருந்தாலும் புகார் தர யாரும் முன் வருவதில்லை என்பதால் சட்ட ரீதியாக தடுக்க முடியவில்லை என்று அந்த அறிக்கை கூறுகிறது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் பாரம்பரியம் என்கிற பெயரில் பெண்கள் மற்றும் இளம் பெண்களை வாடகை மனைவிகளாக ஏலம் விடப்படும் பழக்கம் பெண்கள் உரிமைகளில் இந்தியா முன்னேறிய போதிலும் நீடித்திருக்கும் பாலின சுரண்டலின் இருண்ட பக்கத்தை அம்பலப்படுத்துகிறது. பெண்களை கண்ணியம் மற்றும் மரியாதைக்கு தகுதியான மனிதர்களாக கருதாமல் வருமானம் ஈட்டும் சொத்துக்களாக கருதுவதை உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்று குரல்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.